வணக்கம். இன்னைக்கு நாம தன்மதிப்புக்கும் தன்னம்பிக்கைக்கும் உள்ள ஒரு ஆழமான தொடர்பை பத்தியும் அதே சமயம் முக்கியமான வித்தியாசத்தை பத்தியும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுக்காக Jamie Kern Lima, அதாவது ஒரு சாதாரண வெயிட்ரஸா இருந்து அப்புறம் ஒரு பில்லியன் டாலர் கம்பெனியை உருவாக்கி L'Oréal நிறுவனத்தோட முதல் பெண் CEO ஆனவங்களோட அனுபவங்கள், அவங்க எழுதின வர்த்தி புத்தகம், இதெல்லாம் தான் நம்மளோட ஆதாரம்.
நம்மள நாம ஏன் சில சமயம் குறைச்சி எடை போடுறோம்? அந்த மாதிரி வர்ற தவறான எண்ணங்களை, அந்த பொய்களை எப்படி உடைக்கிறது, நம்மளோட உண்மையான தன்மதிப்பை எப்படி உணர்றது, இதெல்லாம் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
நிச்சயமா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உரையாடல். ஏன்னா உங்களுக்கு தெரியுமா, கிட்டத்தட்ட 80% பெண்கள் தாங்கள் போதுமானவங்க இல்லைன்னு நினைக்கிறாங்களாம்.
80%? அப்படியா?
ஆமா. அதே மாதிரி 73% ஆண்கள் அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு ஒரு ஃபீலிங் இருக்குன்னு சொல்றாங்க.
ஐயோ, இது சாதாரண விஷயம் இல்ல பாருங்க. இந்த எண்ணமெல்லாம் எங்கிருந்து வருது, இதை எப்படி மாத்துறது, அதத்தான் நாம இன்னைக்கு பார்க்கணும்.
சரி.
முதல்ல இந்த ரெண்டு வார்த்தைக்கும் உள்ள வித்தியாசத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். அதாவது தன்னம்பிக்கை, தன்மதிப்பு.
ஆமா.
தன்னம்பிக்கைங்கிறது பெரும்பாலும் நம்மளோட திறமைகள், நம்ம செஞ்ச சாதனைகள், இந்த மாதிரி வெளியில தெரியற விஷயங்களை சார்ந்திருக்கு. இப்போ ஒரு பரீட்சையில நல்ல மார்க் வாங்குறோம்னா நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும்.
ஆமா.
ஆனா அது சில சமயம் நிலையா இருக்காது. அந்த வெற்றி போயிடுச்சுன்னா?
ஆமா, அந்த கான்ஃபிடென்ஸும் குறைஞ்சிடும். ஆனா தன்மதிப்பு அப்படி இல்லை இல்லையா?
கரெக்ட், அதுதான். தன்மதிப்புங்கிறது நம்மளோட தப்பு, நம்மளோட வெற்றி இதெல்லாம் தாண்டி நாம யாருங்கிற அந்த அடிப்படையில நாம அன்புக்கும் மதிப்புக்கும் தகுதியானவங்கன்னு உள்ளுக்குள்ள ஆழமா நம்புறது.
சரி சரி, இதுதான் பேஸ்மெண்ட் மாதிரி.
அதேதான், இதுதான் அஸ்திவாரம். அதனாலதான் பாருங்க, நிறைய பெரிய சாதனைகள் செஞ்சவங்க கூட சில சமயம் ஒரு மாதிரி ஒரு வெறுமையா ஃபீல் பண்றாங்க. ஏன்னா அவங்க தன்னம்பிக்கைய நல்லா வளர்த்திருப்பாங்க, ஆனா இந்த தன்மதிப்புங்கிற விஷயத்த கவனிக்காம விட்டிருப்பாங்க.
ஓஹோ, அப்ப இந்த தன்மதிப்பு குறைபாடு எப்படி நம்மள பாதிக்குதுன்னு ஜேமியோட வாழ்க்கையிலிருந்தே ஒரு உதாரணம் பார்ப்போமே. அவங்க சொல்ற முதல் பொய் என்னன்னா, என் உடம்பு எடை தான் என் மதிப்பை தீர்மானிக்குதுன்னா.
இது ரொம்ப பொதுவான ஒரு பிரச்சனை.
ஆமா, எவ்ளோ பெரிய பொய் இது. ஆனா எவ்ளோ பெரிய வெற்றிகளுக்கு அப்புறம் கூட ஜேமி இந்த எண்ணத்தோட போராடி இருக்காங்க தெரியுமா? ஒரு தடவை அவங்க மகளோட முதல் முறையா நீச்சல் குளத்துக்கு போகும்போது தன்னோட உடல் தோற்றத்தை நினைச்சு அந்த அனுபவத்தை தவிர்க்கலான்னு நினைச்சிருக்காங்க.
அப்போ மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடந்திருக்கும்.
ஆமா, அப்போ குள்ளுள்ள கேமி வந்திருக்கு. இந்த வெயிட் குறையணும்னு நான் காத்துட்டு இருந்தா என் வாழ்க்கையில எதையெல்லாம் நான் ஏற்கனவே இழந்துட்டு இருக்கேன்.
ஆஹா.
அந்த நிமிஷம் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கு. மத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிற அந்த பயத்தை விட மகளோட அந்த முக்கியமான தருணத்தை இழந்துடுவோமேங்கிற வழிதான் அதிகம்னு. உடனே அந்த பொய்யை அப்படியே தூக்கி போட்டுட்டு மகளோட ஸ்விம்மிங் பூல்ல இறங்கிட்டாங்க.
வாவ்.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சில சமயம் நம்மள ஒரு பயம் தடுக்கும். ஆனா அந்த பயத்தை கேட்டு செய்யாம விட்டா அதனால வர இழப்பு இன்னும் பெருசுன்னு அவங்க உணர்ந்திருக்காங்க.
ரொம்ப அருமையான புள்ளி. இதே மாதிரி இன்னொரு விஷயம், புறக்கணிப்பு, ரிஜெக்ஷன்.
ஆமா, இது நிறைய பேரை பாதிக்கிற விஷயம்.
நிறைய பேர் இது ஒரு தோல்வியா பாக்குறாங்க. இல்லனா நான் இதுக்கு லாயக்கு இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு இதுதான் ஆதாரம்னு எடுத்துக்கிறாங்க. இதுவும் ஒரு பொய் தான். ஜேமி பாருங்க, அவங்க கம்பெனி ஆரம்பிக்க நூத்துக்கணக்கான ரிஜெக்ஷன்ஸ பாத்திருக்காங்க.
நூத்துக்கணக்குலையா? அடேங்கப்பா, அது மனச ரொம்ப தளர வச்சிருக்குமே.
நிச்சயமா ரொம்ப கஷ்டம்தான். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மத்தவங்க சொல்ற நோ, அதாவது முடியாதுங்கிற வார்த்தை, அது உங்க திறமைக்கான அளவுகோல் கிடையாது.
ஓகே.
அதை நீங்க எப்படி மாத்தி யோசிக்கலாம்னா, சரி நான் தைரியமா முயற்சி பண்றேன் அப்படிங்கறதுக்கான அடையாளம் இது. இல்லனா இது எனக்கு சரியான வழி இல்ல போல, பிரபஞ்சம் எனக்காக வேற ஏதோ நல்லது வச்சிருக்குன்னு கூட எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க.
அப்படியா? இது ஒரு நல்ல கோணம்.
இங்க பாருங்க, இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் இருக்கு. ஓப்ரா வின்ஃப்ரேயோட ஃபோன் நம்பர் கிடைச்சிருக்கு ஜேமிக்கு. ஆனா 4 வருஷம் அவங்க கூப்பிடவே இல்லையாம்.
4 வருஷமா? ஏன்?
ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம், நான் ஓப்ரா அளவுக்கு தகுதியான ஆள் இல்ல அப்படின்னு அவங்க நம்புனதுதான் காரணம். தன்மதிப்பு அந்த அளவுக்கு குறைவா இருந்திருக்கு பாருங்க.
அட கடவுளே,
வாய்ப்பு கதவு தட்டினா கூட நம்ம தன்மதிப்பு குறைவா இருந்தா நம்மளே அதை தட்டி விட்டுடுவோங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம்.
எவ்வளவு பெரிய வாய்ப்பு, நினைச்சு பார்க்கவே முடியல. சரி, அப்போ அடுத்த தவறான நம்பிக்கை நிறைய பேர் ஃபீல் பண்றது, நான் மத்தவங்கள மாதிரி இல்ல, என்கிட்ட ஸ்பெஷலா ஒன்னும் இல்ல அப்படின்னு.
ஆமா, அப்படி தோணுச்சுன்னா ஜேமி சொல்ற இந்த வார்த்தைகளை நல்லா மனசுல வச்சுக்கணும். நீங்க வித்தியாசமானவர் இல்ல, நீங்க முதன்மையானவர்.
அதாவது you not crazy, you just first.
Correct. இது வரைக்கும் உங்கள மாதிரி யாரும் இருந்ததில்ல. அதனால உங்க தனித்துவம் தான் உங்க பலம். அதை நினைச்சு நீங்க கவலைப்பட தேவையில்ல.
அவங்க QVCல அந்த டிவி ஷாப்பிங் சேனல்ல ரொம்ப வருஷம் வேலை செஞ்சப்போ ஒரு விஷயத்த கவனிச்சாங்களாம். அங்க யார் யாரெல்லாம் ரொம்ப ஜெயிச்சாங்களோ அவங்க எல்லாரும் கேமரா முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி ஒரே மாதிரி ரொம்ப உண்மையா இருந்தாங்களாம். அவங்க அவங்களாவே இருந்ததுதான் மத்தவங்கள ரொம்ப ஈர்த்திருக்கு.
அப்போ நம்மளோட தனித்தன்மைய மறைத்த தேவையில்ல.
நிச்சயமா தேவையில்லை. அதுதான் நம்ம சக்தி, அதை நாமளே கொண்டாடணும்.
மிகச்சரியா சொன்னீங்க. அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான மெசேஜ் என்னன்னா, நாம எந்த உயரத்துக்கு போகணும்னு நினைக்கிறோமோ அந்த உயரத்துக்கு போறதில்ல.
அப்புறம்
நாம நம்மள எந்த அளவுக்கு தகுதியானவங்கன்னு நம்புறோமோ அந்த உயரத்துக்கு தான் நாம போறோம்.
ஓ, இது ரொம்ப ஆழமான கருத்து.
ஆமா, தன்மதிப்பை வளர்க்கறதுங்கிறது புதுசா எதையோ நம்ம கிட்ட கொண்டு வர்றதில்ல. ஏற்கனவே நமக்குள்ள இருக்கிற அந்த தேவையில்லாத நம்பிக்கைகள், அந்த பொய்கள், அதையெல்லாம் நீக்கிறது தான் முக்கியமான வேலை.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்களை சுருக்கமா சொன்னா, தன்னதிப்புங்கிறது தன்னம்பிக்கையை விட ரொம்ப ஆழமானது. அது நம்மளோட அஸ்திவாரம். நம்ம உடல் எடை, மத்தவங்க நம்மள நிராகரிக்கிறது, நாம தனித்துவமா உணர்றது, இதையெல்லாம் வச்சு நாம மதிப்பை நாமளே குறைக்கிற அந்த பொய்களை முதல்ல நாம கேள்வி கேட்கணும்.
ஆமா. சரி, இப்ப இத கேட்டுட்டு இருக்கிற நீங்க உங்களுக்காக ஒரு நிமிஷம் யோசிங்க. இன்னைக்கு உங்களை பத்தி நீங்க நம்பிக்கை இருக்கிற ஒரு பொய் எது? அது உங்க தோற்றமா இருக்கலாம், உங்க திறமையா இருக்கலாம், உங்க உறவுகளா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். அந்த ஒரு பொய்ய மட்டும் நீங்க கொஞ்சம் சந்தேகப்பட ஆரம்பிச்சா அது உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியும்னு சும்மா ஒரு நிமிஷம் கற்பனை செஞ்சு பாருங்க.
நிச்சயமா.
அதுவே ஒரு பெரிய சக்தி வாய்ந்த முதல் படியா இருக்கலாம் இல்லையா?